بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. கண்ணியத்திற்குரிய நமது அனைத்து பள்ளி நிர்வாக பெருமக்களுக்கும், ஜமாத்தார்களுக்கும், உலமா பெருமக்களுக்கும், நம் புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்துல் சபையின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 28/9/2024 சனிக்கிழமை மாலை இன்ஷா அல்லாஹ் சரியாக 4 மணி அளவில் நமது சமய நல்லிணக்க மீலாது மாநாடு நடைபெற இருக்கிறது. 4 மணி அளவில் பேரணியும், மது ஒழிப்பு பேரணியும், அதனைத் தொடர்ந்து மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த இரு நிகழ்விலுமே அனைத்து நபர்களும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.
वो तन्हा कौन है? अल्लाह अल्लाह। बादशाह वो कौन?